வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ் கண்ணன் பேசுகிறேன். மிதுன லக்னம் பற்றி இன்னைக்கு பேசலாம். மிதுன லக்னம்ன்றது மிதுனம்ன்றது புதனுடைய வீடு. புதன்னாலே அறிவு வந்து குறிக்கக்கூடியது. அதனால் செராட்டோ கம்ப்ளீட்டாக அவங்க எடுத்துக்கணும். ப்ளஸ் உடல் உழைப்பு அதிகமாக இருக்கிறதுனால ஆலிவ்ன்ற மலர் தீர்வும் எடுத்துக்கலாம். அதாவது மிதுன லக்னக்காரங்க வந்து செராட்டோ ஆலிவ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா லைஃப் ஸ்டைல் நல்லா இருக்கும். அவர்களுக்கு ஏற்ற உழைப்பு, உழைப்புக்கேற்ற ஊதியம்ன்றது போல் வாழ்க்கை வாழ்க்கை நிச்சயமாக ஸ்மூத்தாக நல்லா இருக்க. ஏன்னா புதனுடைய வீடுன்றதுனால அறிவு நல்லா இருக்கும் இவங்களுக்கு. அதனால் செராட்டோ எடுத்துக்கலாம். ஏன் செராட்டோ எடுத்துக்கலாம்னா அறிவு அதிகமாக இருக்கிறதுனால தான் எடுத்த முடிவின் மீது நம்பிக்கை இல்லாமல் எல்லாருக்கிட்டேயும் போயிட்டு இந்த முடிவு கரெக்டாக, இந்த முடிவு கரெக்டாக, இந்த முடிவு கரெக்டான்னு கேட்டுனே இருப்பாங்க. அதனால் செராட்டோ எடுத்துக்கலாம். இவர்கள் உடல் உழைப்பு அதிகமாக இருக்கிறதுனால ஆலிவ்ன்ற மலர் மருந்து, அதாவது செராட்டோ ஆலிவ், ஓஎல்ஐவிஇ, செராட்டோவும் ஆலிவும் இந்த மிதுன லக்னக்காரங்கள் எடுத்துக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.